கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வேளையிலே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக வழிகள் நமக்கு தோன்றுகிறது. சிலர் நமக்கு ஒரு வழியை கற்றுக் கொடுப்பார்கள். சில வேளையிலே நாமே ஒரு வழியிலே நடப்போம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வழியிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று நம்ம விசாரித்து அதில் நடக்கணும் அப்படின்னு அன்று கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தான் வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்றார். ஒருவன் எனக்கு உள்ளே பிரவேசித்தா அவன் உள்ளும் புறமும் சென்று நல்ல மேய்ச்சலை கண்டடைவான்னு சொன்னார். ஆனால் கேட்டுக்கு போகிற வழி அது விரிவும் விசாலமா இருக்கிறது, ஜீவனுக்கு போகிற வழி அது நெருக்கமா இருக்கிறது. அன்பர்களே, கேட்டுக்கு போகிற வழியிலே போறவங்க அநேகர் போறாங்க. ஆனா ஜீவனுக்கு ஏதுவான வழியிலே போறவங்க சிலர் தான் அப்படின்னு. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எந்த வழியிலே நாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம், நம்முடைய வழி எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சற்று நாம் நிதானிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பர்கள், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனா அதன் முடிவோ மரண வழிகள் என்று. என்றைக்கு நாம் ஒவ்வொரு விஷயங்களை முடிவெடுத்துக்கிறோம். நம்ம வாழ்க்கையில இது நமக்கு நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது, இதுல வருமானம் வருது, இதுல சந்தோஷம் வருது, இதுல நமக்கு சமாதானம் கிடைக்குது அப்படின்னு நாம் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு நாம் ஒரு வழியில பிரயாணம் பண்ணிட்டு போயிருக்கிறோம். ஆனா அந்த வழி நமக்கு செம்மையாய் தான் தோன்றும், உண்மையாய் தான் தோன்றும், சரியாய் தான் தோன்றும். அது ஆனா முடிவிலே அது மரண வழிகள் என்று வேறு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் பிரயாணப்படுகிற வழி நமக்கு செம்மையாய் தோன்றுனா போதாது, நமக்கு இன்பமாய் இருந்தால் மாத்திரம் போதாது, நமக்கு பிரியமாய் மாத்திரம் இருந்தால் போதாது, நமக்கு லாபத்தை தருகிறதாய் மாத்திரம் இருந்தால் போதாது, நமக்கு சந்தோஷத்தை தருகிறதாய் மாத்திரம் இருந்தால் போதாது. அது கர்த்தருக்கு பிரியமானதா, அது கர்த்தரை அதில் விருப்பப்படுகிறாரா பிரியப்படுகிறாரா என்று அருமையானவர்களே அதை நாம் உணர்ந்து அறிந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சில நேரங்களிலே நான் செம்மையான வழியில தான் நடக்கிறேன், ஆனாலும் ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு நினைப்போம். உனக்கு செம்மையான வழியில நீங்கள் நடக்கும்போது அப்படிதான் இருக்கும். தேவனுக்கு செம்மையான வழியாய் என்பதை நாம் சோதித்து அறியக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆக மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ அருமையானவர்களே மரண வழிகள் என்று. கீழே பதிமூன்றாவது வசனத்திலே நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம். நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஒரு பொய்யான ஒரு நகைப்பு, பொய்யான ஒரு சந்தோஷம், பொய்யான ஒரு அருமையானவர்களே ஒரு திருப்தி, இவையெல்லாம் ஆண்டவர் அளிக்கவே மாட்டார். எனக்கு நமக்கு கிடைக்கிறது, உனக்கு கிடைக்கிற சந்தோஷம் அது அநித்தியமா இருந்தா அது ஆண்டவரால கிடைக்கிறது கிடையாது. உனக்கு கிடைக்கிற சமாதானம் அது அநித்தியமா இருந்தா அது கர்த்தரால வரக்கூடியதா கிடையாது. அருமையானவர்களே, உனக்கு கிடைக்கிற எதுவோ அது நிறைவா இல்லைன்னா அது கர்த்தராலே வருகிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் கர்த்தர் நமக்கு அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் குறைவாய் அனுமதிக்கவே மாட்டார், நிறைவாய் தான் அனுமதிப்பார். ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில நீங்கள் சமாதானத்திலே சந்தோஷத்திலே இல்லையா நீங்க எந்த காரியத்திலே குறைவா இருக்கிறீங்கன்னு சொன்னா அது கர்த்தராலே வந்தது கிடையாது, அது உலகத்தாலே வந்தது அல்லது உங்களாலே வந்தது. ஆனா கர்த்தராலே வந்தது சமாதானம், அது நிறைவாதான் இருக்கும். கர்த்தராலே கிடைக்கிற சந்தோஷம் அது நிறைவாதான் இருக்கும். ஆக பொய்யான நகைப்பு, பொய்யான அருமையானவர்களை சமாதானம், பொய்யான திருப்தி, இவைகளை ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் நமக்கு கொடுக்கவே மாட்டார். பிரியமானவர்களே, அவைகளை பூரணமாக கொடுப்பார். ஆக நான் போற இடத்துல எனக்கு நிம்மதி இருக்குது, நான் போற வழியில எனக்கு லாபம் இருக்குது, நான் போற வழியில எனக்கு சந்தோஷம் இருக்குது, நான் போற வழியில எனக்கு நகைப்பு இருக்குது, நான் போற வழியில எனக்கு மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியை நீங்கள் அறிந்து ஆராய்ந்து அதில் நடப்பீர்களே ஆனால் அதன் முடிவு சஞ்சலமாய் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக கர்த்தருக்கு எது பிரியம் என்பதை நாம் சோதித்து பார்க்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆகையினால கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க சாப் திரளாய் விதைத்தோம். ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசுறார்ல, நீங்க திரளாய் விதைத்தோம் கொஞ்சமா இருக்கிறீங்களே, நீங்கள் வஸ்திரம் உடுத்திய குளிர் அடங்கவில்லையே, நீங்க சாப்பிட்டோம் திருப்தி ஆகவில்லையே, ஏன்? கர்த்தர் அதுக்கான பதில் சொல்றார், உங்க வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க வழியை சிந்திச்சு பாருங்க. நாம் அநேக நேரங்களில் எனக்கு நன்மை கிடைச்சது, எனக்கு சமாதானம் கிடைச்சது, நான் போன வழியாலே, நான் எடுத்த முடிவாலே, நான் செய்த காரியத்தாலே எனக்கு மேன்மை கிடைச்சது, சந்தோஷம் கிடைச்சதுன்னு சொல்லி ஒருவேளை உங்கள் வழிகள் செம்மை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அதிலே நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.